Purananuru padal. பழுமரம் உள்ளிய பறவை. பாடியவர்: ஊன்பொதி பசுங்குடையார். பாடப்பட்டோன்: சோழன் செரப்பாழி இறிந்த இளஞ்சேட் சென்னி. திணை: வாகை. துறை: மறக்களவழி. நாரும் போழும் செய்துண்டு ஓராங்குப் பசிதினெனத் திரங்கிய ஈரும் பே ரொக்கற்கு ஆர்ப்பதம் கண்ணென மாதிரம் துழை வேர்புழந்து உலறி மருங்கு செத்து ஒழிய வந்து அத்த குடிஞை துடிமருள் தீங்குரல் உழிஞ்சில் அம் கவட்டிடை இருந்த பருந்தின் பெடைபயிர் குரலொடு இசைக்கும் ஆங்கண் கழைகாய்ந்து உலறிய வரங்கூர் நீடை வரிமரல் திரங்கிய கானம் பிற்பட பழுமரம் உள்ளிய பறவை போல ஒண்படை மாரி வீழ்கனி பெய்தெனத் துவைத்தெழு குருதி நிலமிசை பரப்ப விளைந்த செழுங்குரல் அறிந்து கால் குவித்துப் படுபினப் பல்போர்பு அழிய வாங்கி எருதுகளி றாக வாழ்மடல் ஓச்சு அதறி திரித்த ஆளுகு கடாவின் அகன்கண் தடாரி தெளிர்ப்ப ஒற்றி வெந்திறல் வியன்கலம் பொலிக என்று ஏத்தி இருப்புமுகம் செறித்த ஏந்து எழில் மருப்பின் வரைமருள் முகவைக்கு வந்தனன் பெரும வடிநவில் இகம் பாய்ந்தன கிடந்து தொடியுடைத் தடக்கை ஓச்சி வெருவார் இனத்து அடி விராய வரிக்குட அடைச்சு அழுகுரற் பேய்மகள் அயரக் கழுகொடு செஞ்செவி யருவை திரிதரும் அஞ்சுவரு கிடக்கைய களங்கிழ வோயே. பனம்பழ நாரையும் பனங்குருத்துப் பிளவையும் உண்டு பசி ஆறாத என் சுற்றம் பசியார சமைத்த உணவைத் தந்தவன் நீ. வேர் காய்ந்து அடிமரம் பட்டுப்போன உழிஞ்சில் வாகை மரத்தில் இருந்து கொண்டு குடிஞை என்னும் ஆந்தைப் பறவை துடிப்பறை போல முழங்கும். பருந்து தன் துணையை அழைத்துக் குரல் எழுப்பும். இத்தகைய வழியில் வந்துள்ளேன். மூங்கில் காய்ந்து போனதும் மரல் என்னும் கனல் நீர் தோன்றுவதுமான வறண்ட காலத்தில் வந்துள்ளேன். பழுத்திருக்கும் மரத்தை நாடி செல்லும் பறவை போல வந்துள்ளேன். இங்கே உன் படைமழை பொழிந்து போர்மறவராகிய கனிகள் உதிர்ந்து குருதியில் அறுக்கப்பட்ட விளைகதிர்களாக குவிந்து கிடக்கின்றன. அவற்றை நீ போரடிக்கிறாய். வறட்சியான காலத்தில் பசியால் வாடிய சுற்றத்துடன் வந்த நான் உழிஞ்சில் மரத்தடியில் ஆந்தை அலறும் வழியில் இங்கு வந்துள்ளேன். பழுத்த மரத்தை நாடி வரும் பறவை போல உன்னிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். போரில் விளைந்த கதிர்களை போர் அடிக்கும் உன் கருணைக்கு நன்றி.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.